ஜூனியர் தமிழன் சஞ்சிகை அனுசரணையுடன் இடம்பெற்ற புலமை பரிசில் மாணவர்களுக்கான இலவச கருத்தரங்கு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி மத்திய கல்லூரியின் தொன்னூற்றி இரண்டு சமூக நல அமைப்பு ஏற்பாட்டில் ஜூனியர் தமிழன் பத்திரிகையின் அனுசரணையில் ஞாயிற்றுக்கிழமை தரம் ஐந்து புலமை பரீட்சை எழுத உள்ள மாணவர்களுக்கான இலவச கருத்தரங்கு காத்தான்குடி மத்திய கல்லூரி ஒன்று கூடல் மண்டபத்தில் இடம்பெற்றது. அஷேக் எம் I am Nufail நலிமியின் வரவேற்பு உரையுடன் ஆரம்பமான இந்நிகழ்வில் ஜூனியர் தமிழன் சஞ்சிகையின் பொறுப்பாசிரியர் ஐ வருணி அறிமுக உரை வழங்கியதுடன் தமிழன் பத்திரிகையின் பிராந்திய செய்தியாளர் எம் ஃபஹத் ஜுனேத் நிகழ்வினை நெறிப்படுத்தினார். பதுளை பசறை தமிழ் மகா வித்தியாலயத்தின் ஆசிரியர் எம் சங்கரேஸ்வரன் விரிவுரையாளராக கலந்து கொண்ட இக்கருத்தரங்கில் நானூற்றுக்கும் அதிகமான மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.